தூத்துக்குடி பேரெல்லாம் ஒரு பக்கம், மெட்ராஸ்காரெல்லாம் ஒரு பக்கம், இப்படி போய்க்குது சபை. தேவனுடைய ஆலயம் ஒரே மாதிரி இருக்கணும். அல்லேலூயா. தேவனுடைய ஆலயத்தில் நாம் எல்லாம் அவருடைய சரீரம், தலையானவர் அவர், சபைக்கு தலையா இருக்கிறார் கிறிஸ்து. நாம் அவருடைய அவைகளாக இருக்கிறோம். அவர் செடியாகவும் நாம் கொடியாகவும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம கிறிஸ்துவின் அன்பில் எப்படி வாழணும்? ரட்சிக்கப்பட்ட மனுஷன் எப்படி வாழணும்? இவன் ரட்சிக்கப்பட்ட பின்னாலே இவனுக்கு ஜாதி இருக்குது, இவனுக்கு பணம் இருக்குது, இவங்ககிட்ட ஆணவம் இருக்குது, இவங்ககிட்ட திமிரு இருக்குது, இவங்ககிட்ட கர்வம் இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இவங்ககிட்ட இருக்குது. தான் உறவுகள் தான் நல்லா இருக்கணும், மற்றவங்களாம் என் காலு கீழே இருக்கணும்னு நினைக்கிறான். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கிற குணம் வரணும். அது சாப்பாட்டிலிருந்து துணியிலிருந்து மணியிலிருந்து எல்லாத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இவன் ரட்சிக்கப்பட்ட பின்னாடி இவனுக்கு வந்து ஊருக்கார இது வந்துடுது. ஒரே ஊர், நமக்கு சொந்த ஊர், அதுதான் பரலோகம். இது வாடகை வீடு. நீ 6 அடிக்கு மாளிகை கட்டியிருந்தா கூட இது வாடகை வீடு தான். கவர்மெண்ட் நீ சரியாக டேக்ஸ் கட்டலாம், கரண்ட்டை கட் பண்ணுருவான், தண்ணியை கட் பண்ணுருவான், எல்லாமே கட் பண்ணுருவான். ஆனால் வீடு உந்து தான். கவர்மெண்ட் சீல் வச்சு சீல் வச்சுது தான். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையில் ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்முடைய முன்னாடி செய்தது, கர்த்தருக்கு விரோதமாக செய்த எல்லா காரியங்களையும் நம்ம என்ன பண்ணோம், சீல் வச்சிடணும்.